ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய அமாவாசையை பற்றியும் அந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களினால் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் எந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினமானது வரும். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒரு தனித்துவமும் காணப்படுது. ஆனாலுமே பெரும்பாலும் நமக்கு தெரிந்த அமாவாசைனா ஆனி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இது மூன்றுமே மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல தாங்க இந்த ஆனி மாத அமாவாசையும். ஆனி மாத அமாவாசையில் முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது பல மடங்கு புண்ணியங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு சாபம், பித்ரு தோஷம் போன்ற பாவங்கள் எல்லாம் நீங்குவதற்கு அமாவாசை நாள் ரொம்பவே சிறந்த நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் நினைத்து வழிபாடுகள் செய்யும் பொழுது ரொம்பவே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் பொழுது அவர்கள் தாகமும் பசியும் அடங்குவாங்களாம். மேலும் அவர்களுடைய மனதில் சந்தோஷமானது அதிகரிக்கணும், திருப்தி அடைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னதானம், வஸ்திரதானம், பல வகைகள் தானம் போன்றவற்றையெல்லாம் செய்வாங்க. இன்றைய தினம் அப்படி ஒரு அம்சமான ஒரு நாள் தாங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான தானங்களும் உங்களுக்கு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கும். அதே போல் பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இதற்கு காரணமாக அமாவாசையில் பித்திருக்களுடைய தோஷமோ சாபமோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த அமாவாசை தினத்தில் அவங்களுக்காக நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆனி மாத அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று, அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி அன்று பிறந்திருக்குங்க. ஸோ இந்த தினத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வந்திருக்கக்கூடிய ஆவணி அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசைங்க. இப்படிப்பட்ட அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியும் செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் காணப்படுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜூன் 30 லாஸ்ட்லேயே சனி பகவானுடைய வக்ர நிலையானது ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த டைம்லையும், அதாவது அமாவாசைக்கு பிறகும் சனி பகவான் வக்ர நிலையில தான் இருக்க போகிறாரு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். எப்போதுமே தனுசு ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளொன்றை வச்சுக்கிட்டு புறமொன்று பேச தெரியாதவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கான பணவரவு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்க போகுது.
அதே போல் இது வரைக்கும் இல்லாத உங்களுக்கு ருசியான சாதமானது கிடைக்க போகுது. அதாவது வாய்க்கு ருசியாக சாப்பாடானது கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய வாக்கு வன்மை பார்த்திங்கன்னா இந்த டைமில் அதிகரிக்கும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனாலுமே கூட தேவையில்லாமல் வீண் பேச்சுக்களை மட்டும் இந்த டைமில் வந்து தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுடைய அறிவு வளர்ச்சி பார்த்திங்கன்னா அதிக அளவு காணப்படும். தொழில் வியாபாரத்தினுடைய வளர்ச்சிகளும் ரொம்பவே அற்புதமாக இருக்க போகுதுங்க. அதாவது அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது இது வரைக்குமே ஏதாவது ஒரு தொய்வு நிலையில் இருந்துட்டு இருக்கு, பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்பவே சூப்பராக வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. அதே போல் உங்களுடைய இனிமையான பேச்சு இருக்கு இல்லையா, அது இந்த டைமில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கூட உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து கிடைப்பாங்க. அவங்கள நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு இதே போல் எப்போதுமே வந்து நல்லபடியாக வந்து அனைவர்கிட்டையும் வந்து பேசி பழகிறது உங்களுக்கு நிறைய நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்க. மேலும் நிறைய காரியங்களை செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு வெளியே தெரியும். நிறைய பேர்த்துக்கு உங்களை வந்து பிடிக்கவும் ஆரம்பிக்கும். இந்த டைமில் பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் புதிய பதவிகளானது தேடி வரும். அதே போல் வேலை தேடிட்டு இருக்கேன், இன்னுமே எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைமில் வேலை கிடைக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் என்ன வாய்ப்புகள் கிடைத்தாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. அதே போல் கூடுதல் பணியானது உங்களுக்கு இருக்கும் இந்த டைமில். இதனால் உடல் சோர்வு நிலையானது அடையும். மேலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியமானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி ஒவ்வொன்றாக வந்து தீர ஆரம்பிக்குங்க. குறிப்பாக திருமணமாகி இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே ஒரு திருப்தியான உறவு அப்படிங்கிறது இருக்க போகுது. பிள்ளைகளுடைய கல்வியிலோ சரி மற்ற வகையிலோ சரி எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருப்பாங்க. அதே போல் பகைவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இனி ஒன்றொன்னா வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களை விட்டு அவங்க எல்லாமே நீங்கி போகுவாங்க. அதே போல் தனுசு ராசியுடைய பெண்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னா, திட்டமிட்டபடி எல்லா விஷயத்தையும் உங்களால் செய்து முடிக்க முடியுங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு மனோதிடம் அப்படிங்கிறது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ராசியிலேயே சனி பகவான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ கவனமாக நீங்கள் இருக்கணும். பேசும் பொழுது நல்லபடியாக வந்து பேசுங்க. அதே போல் வீண் பழியானது உங்கள் மேலே வந்து ஏற்படலாம். ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் செய்யும் பொழுதும் கண்டிப்பாக வந்து கவனத்தை வந்து செலுத்தணும். வேலைகளில் எதிர்பாராத சிக்கல்களை கூட சந்திக்க வேண்டி இருக்கலாங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல தான் அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் தனுசு ராசியை உடையவர்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா கூடுதலான பணி சுமை வந்து இந்த டைமில் உங்களுக்கு வந்து இருக்க போகுது.
ஸோ இந்த பணிகளை எல்லாம் நீங்கள் சரிவர செய்யணும், இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான் ஏற்படும். அதே போல் காரியங்கள் வந்து ஒன்று ஒன்றும் நடக்கும் பொழுதும் கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். இருந்தாலுமே கூட நீங்கள் பயப்படாதீங்க. தாமதமாக கிடைத்தாலும் தரமானதாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வேலைப்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் டிலேவாக நடந்தாலுமே கூட நல்ல ஒரு வெற்றியோடு தான் முடிவடையும். ஸோ எதிர்பார்த்த கடன் வசதிகள் கூட இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு பெரிய விஷயத்துக்காக நீங்கள் கடன் கேட்குறீங்க, ஒரு நல்ல காரியத்துக்காக கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமில் யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு அது திருப்பி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதே போல் புதிய பதவிகள் கூட உங்களை தேடி வரலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள் தான் காரணமாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ கடினமான முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருங்க. அதே போல் சக மாணவர்களோட நீங்கள் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். உங்களுடைய உறவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாகவே அமைய போகுது. மொத்தத்தில் தனுசு ராசியை உடையவர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் தாங்க ஏற்பட போகுது. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் கிடைக்க காத்துட்ருக்கு. என்னதான் ராசியை பொறுத்து பலன்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டாலுமே கூட நட்சத்திர ரீதியாகவும் ஒரு சிலருக்கு வந்து பலன்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஒருவேளை வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் நட்சத்திர ரீதியாக நீங்கள் பலன்களை தெரிஞ்சுப்பீங்களா, இல்லை ராசி ரீதியாக பலன்களை தெரிஞ்சுப்பீங்களா? உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதுமே ராசி ரீதியாக பார்க்கக்கூடிய பலன்களை விட நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களை வந்து மாறுபாடு அடையும். அந்த வகையில் தற்போது மூலம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் இந்த ஒரு நேரத்தில் தடைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் கூட விலகி போகும். உடலில் நோய் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து நீங்கி உடல் ஆரோக்கியமானது ஏற்படும். பணவரவு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது போல் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரம் புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த டைம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பாதியில் நின்று போன நிறைய காரியங்கள் கூட இந்த டைமில் நீங்கள் செய்யலாங்க. தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி காண முடியும். மேலும் ஒவ்வொரு சில நேரங்களில் உங்களுக்கு திடீர் குழப்பங்களானது ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தீ, எந்திரம் ஆகியவற்றையெல்லாம் கையாளக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் மூலம் நட்சத்திரத்தை உடையவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்பவே கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதன் மூலமாக ஏதாவது பாதிப்புகள் கூட ஏற்படலாம். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்திலலாம் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் இப்படிப்பட்ட லாபம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதிக அளவு உழைக்க வேண்டி இருக்கும். அதே நேரம் சரக்குகளை அனுப்பும் பொழுது கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் கூடுதல் கவனத்தோடு வந்து வேலை செய்யணுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகளானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட அது சீக்கிரமாகவே சரியாக போகும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. பிள்ளைங்க கிட்டேயும் கொஞ்சம் அன்பாக நடந்துக்கோங்க. அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த டைமில் மனதில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கி போகும். சமையல் செய்யும் பொழுது ரொம்பவே கவனமாக வந்து இருந்துக்கோங்க. முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே நேரம் பணவரவு பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. தொழில் தொடர்பான காரியங்களை எல்லாம் யோசிச்சு செய்யுங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கலாம். மேலும் உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க.
இந்த டைமில் உங்களுக்கு எல்லா நாட்களுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. எதிர்பார்த்த அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகளானது அதிகரிக்கும், உங்களுடைய செயல் திறமையும் அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களையெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.